பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி மூன்றில் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். நிரூபிக்க காட் ஆஃப் நூற்றி எண்பது degree plus theta, sine of தொண்ணூறு degree minus theta, cos of minus theta by sine of இரநூத்தி எழுபது degree plus theta, tan of minus theta, cosecant of முந்நூற்றி அறுபது degree plus theta equal to cos square theta பெருக்கல் காட் டீட்டா என நிறுவுக என கேட்கப்பட்டுள்ளது. இடது பக்கம் மதிப்பு எடுத்துட்டு வலது பக்கம் சமம்னு காட்டணும். எல்ஹெச்எஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை காட் ஆஃப் நூற்றி எண்பது degree plus theta, sine of தொண்ணூறு degree minus theta, cos of minus theta by sine of இரநூத்தி எழுபது degree plus theta, tan of minus theta, cosecant of முந்நூற்றி அறுபது டிகிரி ப்ளஸ் டீட்டா என கொடுக்கப்பட்டுள்ளது எல்ஹெச்எஸ்ல. இப்போ இதில் நம்ம ஒரு அட்டவணை புக்கில் படிச்சிருப்போம் அறிமுகத்தில். இந்த பயிற்சிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அறிமுகத்தில் அட்டவணை ஒன்று இருக்கும். நூற்றி எண் ஒவ்வொரு கால் பகுதியிலையும் எந்தெந்த கோணங்கள் அமையும், அதற்கு என்ன குறிகள் வரும் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். முதல் மற்றும் மூன்றாம் கால் பகுதியில் இது மூன்று கா நான்கு கால் பகுதிகள். நான்கு கால் பகுதியிலையும் முதல் கால் பகுதியில் நமக்கு தொண்ணூறு மைனஸ் டீட்டா முந்நூற்றி அறுபது ப்ளஸ் டீட்டா, இது முதல் கால் பகுதி. இரண்டாம் கால் பகுதியில் அமையக்கூடிய கோணங்கள் தொண்ணூறு ப்ளஸ் டீட்டா நூற்றி எண்பது டிகிரி மைனஸ் டீட்டா. மூன்றாம் கால் பகுதியில் நூற்றி எண்பது டிகிரி ப்ளஸ் டீட்டா இரநூத்தி எழுபது டிகிரி மைனஸ் டீட்டா. நான்காம் கால் பகுதியில் இரநூத்தி எழுபது டிகிரி ப்ளஸ் டீட்டா முந்நூற்றி அறுபது டிகிரி மைனஸ் டீட்டா ஆகிய கோணங்கள் ஒவ்வொரு கால் பகுதியிலையும் அமையும். அதே போல் முதல் கால் பகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா அனைத்து மதிப்புகளுமே ப்ளஸ்ஸு ஆல். இரண்டாம் கால் பகுதியில் சைன் மற்றும் சைனின் தலைகீழி கொசிக்கன் ப்ளஸ்ஸு, மற்றவை மைனஸ்ஸு. மூன்றாம் கால் பகுதியில் டேன் மற்றும் டேனின் தலைகீழி ப்ளஸ்ஸு, மற்றவை மைனஸ்ஸு. நான்காம் கால் பகுதியில் காஸ் மற்றும் காசின் தலைகீழி ப்ளஸ்ஸு, மற்றவை நமக்கு மைனஸ் குறியில் வரும். இந்த நிபந்தனைகளை பயன்படுத்தி தான் நம்ம இந்த கணக்கை தீர்க்க போகிறோம். இந்த நிபந்தனைகள் நமக்கு தெளிவாக தெரியணும். அதே போல் நூற்றி எண்பது முந்நூற்றி அறுபது இருந்ததுன்னா விகிதங்கள் மாறாது. தொண்ணூறுக்கும் இரநூத்தி எழுபதுக்கும் விகிதங்கள் மாறும். காட் ஆஃப் நூற்றி எண்பது ப்ளஸ் டீட்டா, நூற்றி எண்பது ப்ளஸ் டீட்டா என்பது மூன்றாம் கால் பகுதி. டேன் மற்றும் காட்டுக்கு ப்ளஸ் குறி வரும். நூற்றி எண்பது இருக்கிறதுனால விகிதங்கள் மாறாது. எனவே காட் ஆஃப் நூற்றி எண்பது டிகிரி ப்ளஸ் டீட்டா என்பதை ப்ளஸ் காட் டீட்டான்னு நம்ம எழுதிக்கலாம். அடுத்து சைன் ஆஃப் தொண்ணூறு மைனஸ் டீட்டா, தொண்ணூறு மைனஸ் டீட்டா என்பது நமக்கு இரண்டாம் கால் பகுதி, சாரி முதல் கால் பகுதி. முதல் கால் பகுதியில் அனைத்துமே ப்ளஸ் குறி, தொண்ணூறு இருக்கிறதுனால விகிதங்கள் மாறும். சைன் ஆஃப் தொண்ணூறு மைனஸ் டீட்டாவுக்கு காஸ் டீட்டான்னு எழுதலாம். எனவே காஸ் ஆஃப் மைனஸ் டீட்டா என்பது ப்ளஸ் காஸ் டீட்டாவிற்கு சமம்.
பை டினாமினேட்டர் மதிப்புகளில் சைன் ஆஃப் இரநூத்தி எழுபது டிகிரி ப்ளஸ் டீட்டா, இரநூத்தி எழுபது ப்ளஸ் நான்காம் கால் பகுதி சைனுக்கு மைனஸ் குறி இரநூற்று எழுபது அமைந்திருக்கிறதுனால விகிதங்கள் மாறும். எனவே சைன் ஆஃப் இரநூத்தி எழுபது ப்ளஸ் டீட்டாவை மைனஸ் காஸ் டீட்டான்னு எழுதுவோம். டேன் ஆஃப் மைனஸ் டீட்டா, டேனானது ஒற்றைப்படை சார்பு, எனவே டேன் ஆஃப் மைனஸ் டீட்டாவை மைனஸ் டேன் டீட்டான்னு எழுதலாம். கொசீக்கண்ட் ஆஃப் முந்நூற்றறுபது ப்ளஸ்ஸு, முந்நூற்றி அறுபது ப்ளஸ் முதல் கால் பகுதி அனைத்துமே ப்ளஸ் குறி, முந்நூற்றி அறுபது இருக்கிறதுனால விகிதங்கள் மாறாது. கொசீக்கண்ட் ஆஃப் முந்நூற்றி அறுபது ப்ளஸ் டீட்டாவை கொசீக்கண்ட் டீட்டான்னு எழுதலாம். ஒரு காசு காசு இங்கே கேன்சல் ஆகுது. நியூமரேட்டர் மதிப்புகளில் ஒரு காட் டீட்டா காஸ் டீட்டா இருக்குது. டினாமினேட்டரில் minus minus K minus into minus ப்ளஸ்ன்னு ஆகிடும். மீதம் இருக்கக்கூடியது டேன் டீட்டாவும் கொசீக்கண்ட் டீட்டாவும் தான். நிரூபிக்க வேண்டிய நிபந்தனையில் காஸ் ஸ்கொயரு காட் டீட்டா இருக்குது. எனவே காட் டீட்டாவை அப்படியே வச்சுக்கலாம். நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய காஸ் டீட்டாவையும் அப்படியே எடுக்கலாம். Cot theta by cos theta. Sine theta என்பதை எப்படி, டேன் டீட்டா என்பதை sine theta by cos theta, sine theta by cos theta என்பது டேன் டீட்டா. அதே போல் கொசிக்கண்டை எப்படி எழுதிக்கலாம்னா ஒன்று பை சைன் டீட்டா, சைன் டீட்டாவின் தலைகீழி தான் கொசிக்கண்டு, ஒன்று பை சைன் டீட்டா. ஒரு சைன் சைன் கேன்சல் ஆகுது. அப்போ காட் டீட்டா பெருக்கல் காஸ் டீட்டா பை டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று பை காஸ் டீட்டா. இதை எப்படி சுருக்கலாம்? Cot theta cos theta numerator மதிப்பு காஸ் டீட்டா ஒன்று பை காஸ் டீட்டாவானது நியூமரேட்டருக்கு போகிறப்ப காஸ் டீட்டா பெருக்கலுக்கு மாற்றுறப்ப காஸ் டீட்டா பை ஒன்றுன்னு எழுதலாம். ஒன்றால் வகுக்கிறப்ப அதே மதிப்பு தான். காஸ் டீட்டாவையும் காஸ் டீட்டாவையும் பெருக்கிக்கிட்டோம்னா காஸ் ஸ்கொயர் டீட்டா. இப்போ காஸ் ஸ்கொயர் டீட்டாவை முன்னாடி எழுதிடலாம். இன்ட்டு என்ன இருக்குது? காட் டீட்டா. இது என்ன மதிப்பு? ஆர்ஹெச்எஸ். தேர்ஃபோர் நிரூபிக்க வேண்டியது என்ன? காட் ஆஃப் நூற்றி எண்பது degree plus theta sine of தொண்ணூறு degree minus theta cos of minus theta by டினாமினேட்டரில் சைன் ஆஃப் இரநூத்தி எழுபது degree plus theta tan of minus theta cosecant of முந்நூற்றி அறுபது degree plus theta equal to cos square theta cot theta என நிரூபிக்கப்பட்டது. Thank you.